அல்லேலூயா.
Hallelujah.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
தேவனுடைய சமூகத்தில் இன்றைய நாளில் கடந்து வர தேவன் தந்த கிருபைக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let us praise the Lord because He has brought us to this day.
எல்லா கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நம்மை முடிசூட்டி
He has kept us safe uh, uh, through His grace and love.
இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு தந்து நம்மை பாதுகாத்து கொண்ட அன்பின் தயவுக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let us praise the Lord because He has given food to eat, shelter for home for shelter, and clothes to wear.
Amen. Hallelujah.
Hallelujah.
இன்றைய நாளினுடைய அனுதின மன்னாவை நம்ம தியானிக்கலாம்.
Today let us learn about the Anudina Manna.
அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
Ephesians chapter two, verse nineteen.
எபேசியர் ரெண்டு பத்தொன்பது.
Ephesians chapter two, verse nineteen.
ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோட ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து.
Now, therefore, you are no longer strangers and foreigners, but fellowcitizens with the saints and members of the household of God.
Amen. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே,
All you are hearing this, God's children,
தேவனாகிய பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவது என்னவென்றால்,
the Lord God, Holy Spirit is saying to us,
நாம் முன்பாக அந்நியரும் பரதேசிகளுமாயிருந்தோம்.
before we were long, uh, before we were strangers and foreigners.
Amen. Hallelujah. நாம் அந்நியரும் பரதேசிகளுமாயிருந்தோம்.
Hallelujah. We were strangers and foreigners.
சோதரம், நமக்கு இந்த தேசம் நம்முடைய சொந்த தேசம் அல்ல.
This is not our own nation.
பரிசுத்தவான்களோடு கூட நாம் ஐக்கியப்படவில்லை.
We did not, uh, we did not uh, be, uh, say we did not gather to, with the other fellowships.
நாம் சோதர் யாரோடு நாம் ஐக்கியப்பட்டிருந்தோம் என்று சொன்னால்,
We were connect, we were connected with
நாம் அல்ல ஸ்தோத்திரம் தேவனை விருப்பம் இல்லாதவர்கள், தேவனை ஏற்றுக்கொள்ளாத அந்நியராயிருந்தோம்.
we are those who did not worship God. We were like that.
Amen. Hallelujah.
Hallelujah.
பரிசுத்தவான்களோடு சேருவதற்கு நமக்கு விருப்பமில்லை.
We don't want to share. Uh, we, we don't want to connect with those who know God.
Amen. Hallelujah.
Hallelujah.
சோதர, நம்ம அசுத்தமானவர்களோடு இந்த உலகத்தாரோடு கூட ஐக்கியம் கொண்டிருந்தோம்.
We were uh, we were uh, connected with the unclean people.
Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
ஆனால் இன்றைய நாளிலே அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி
But today, by His wonderful covenant,
நாம் பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருக்கிறோம்.
we are now the fellow citizens and the saints with the members of the household of God.
Amen. Hallelujah.
Hallelujah.
நம்ம இப்போது பரிசுத்தவான்களாயிருக்கிறோம்.
We are now blessed.
அடுத்தபடியாய் ஒரே நகரத்தாராயிருக்கிறோம்.
Then we are with the uh, members of the household.
அவருடைய தேவனுடைய வீட்டாராயிருக்கிறோம்.
And we are the members.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே,
All you are hearing this God's children,
இன்றைய காலை வேளையில நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்திற்குள்ளாக இருக்கிறோம்.
we have to think, uh, we have to think within ourselves.
நம்முடைய ஐக்கியம், நம்முடைய கூட்டாய்மை யாரோடு கூட இருக்கிறது?
Our connection is with whom?
தேவனுடைய பெயரை சொல்லி மாயமாலமாய் வாழ்கிறவர்களோடு கூட இருக்கிறதா?
Is the one who, who does not respect God,
இல்லை என்று சொன்னால் பரிசுத்தவான்களோடு கூட இருக்கிறதா?
or with those who respect God?
நம்முடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் சோதிக்க வேண்டும்.
We have to uh, think who we, who we are connected with.
தேவனுடைய ஆலயத்திற்கும் தேவனுக்கும் ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உலக வழிபாடுகளுக்கு பின்பாய் போய் கொண்டிருக்கிற நமக்கு அது ஒரு மிகப்பெரிய கண்ணியாய் மாறும் என்று வசனம் எச்சரிக்கிறது.
The word of God is saying the Lord, those who do not respect God and go after them will be a great trouble for the for the Lord's children.
அவர் க அவர் கண்டும் காணாதது போல இருப்பது என்னவென்று சொன்னால், அது நாம் எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டம்.
His, his aim to know, his aim to us is that uh, he will look and he will pretend not to see, because we have to be uh, redeemed.
Amen, hallelujah.
Hallelujah.
நாம் அந்நியர் கிடையாது,
We are not, uh, we are not other people.
நாம் பரதேசிகள் கிடையாது.
We are not foreigners.
ஆமென். நாம் தேவனுடைய வீட்டார்.
We are the members of the household.
நாம் தேவனுடைய வீட்டாராய் இருக்கிறோம்.
We are the members of the household of God.
நாம் தேவனுடைய வீட்டாராய் இருந்து தேவனுடைய அந்த வீட்டில் உள்ள எல்லா சுதந்திரத்தையும் சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் தேவன் நம்மை மாற்றுகிறார்.
Yeah, as we live in the members of the God, members of the household of God, He makes us saints.
Amen, hallelujah.
Hallelujah.
தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களை எச்சரிக்கிறார்.
God's children, God is uh, saying to you something.
பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில எச்சரிக்கிறார்.
The world, uh, the Holy Spirit is saying to you this today.
நாம் அந்நியர்களோடு ஐக்கியப்படக்கூடாது, நாம் பரதேசிகளோடு கூட ஐக்கியப்படக்கூடாது.
We should not uh, connect with foreigners. We should not foreigners and strangers.
ஆலோசனை, நாம் தேவனுடைய வீட்டாரோடு ஐக்கியப்பட்டு தேவனுடைய ராஜ்ய கட்டுமான பணியிலே நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
We have to, uh, we have to be members of the household and be fellow citizens.
Amen, hallelujah.
Hallelujah.
கண்களை மூடி ஜெபிப்போமா?
Let us close our eyes and pray. Our Heavenly Father, we thank you for this wonderful day.
Praise the Lord. ஸ்தோத்திரம்.
We thank you for this lovely gift you have given us to see this Anuthina Manna. Lord, as we do, as we before we were we were foreigners and strangers, uh, Lord, thank you for ki- ki- giving us into keeping us safe into your mighty hands, Lord. Lord, uh, as we do not connect with other foreigners and strangers, Lord, please let us be your fellow citizens and saints, Lord. I pray in the name of Jesus. Amen.
ஆமென். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் அந்நியரும் பரதேசிகளுமாய் இருந்தோம் ஆண்டவரே. ஆனால் இப்போது கர்த்தாவே, நாங்கள் பரிசுத்தவான்களும் ஒரே நரக நகரத்தாரும் ஒரே வீட்டாருமாயிருந்து உம்முடைய ராஜ்ய கட்டுமான பணியில எங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ள நீர் தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
தேவ கிருபை, தேவ சமாதானம் எங்களோடு கூட இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், பலப்படுத்தும் ஆண்டவரே. இதை கேட்கிற பிள்ளைகள் எல்லோரும் மனம் திரும்பி உம்முடைய ராஜ்யத்திலே ஐக்கியம் கொள்ள நீர் கிருபை பாராட்டும். உலகத்தினுடைய வழிபாடுகளுக்கு விலகி விட்டு உம்முடைய அண்டையில சேர கிருபை தாரும் ஆண்டவரே. நீர் மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Hallelujah.
Alleluia, Alleluia, Alleluia.
Hallelujah. Hallelujah.
Praise the Lord.
Hallelujah.